ஸ்பெஷலாக ஸ்டட்ல இருந்து
நகர ஸ்டட் டைரக்டர் வர இந்த பகுதிக்கான நகர விதா வந்திருக்கிறார் அஸ்ட்ரீட் அவர்கள்.
ஆ ம் ம் அது உலகம் பூரா தமிழாக்கள் வாழ்கிறோம். நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க?
நிச்சயமாக இது ஒரு ஜெர்மனியிலே வாழ்கின்ற தமிழ் மக்களுடைய பெருமையையும் சிறப்பையும் தமிழ் மீது வைத்திருக்கின்ற பற்றுதலையும்.
ஒரு சிலைன்றது வர்றது தமிழாக்கின்ற ஒரு அடையாளமாக வருது. அது அவர் நல்ல குணங்கள் ஒவ்வொருத்தரும் திருவள்ளுவர் மாதிரி மனநிலையில் வரணும்.
வணக்கம் பாஸ், எப்படி இருக்கிறீங்க? என்ன மாதிரி ஃபீல் பண்ணுறீங்க? ஒரு சரியான சந்தியில் இப்படியான ஒரு இடத்துல இந்த இடத்த கொடுத்து வீடியோ பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னா ஜெர்மனியில் இருக்கிற டோட்முண்ட் நகரத்தில் நிற்கிறேன். டோட்முண்ட் நகரத்தில் எதுக்கு நிற்கிறேன்னா, இன்றைக்கு இங்கே ஒரு திருவள்ளுவர் சிலை ஒன்று திறந்து வைக்க போகிறாங்க. இங்கே வாழ்கிற தமிழர்களால். இங்கே பார்ப்போம் என்ன மாதிரி எப்படி என்ன நடக்குது, எவ்வளோ பேர் வர்றாங்க, என்ன விசேஷம் என்றது எல்லாத்தையும் ஒரு பார்ப்போம். 11 மணி விடிய சனிக்கிழமை இன்றைக்கு துறக்குறேன்னு சொல்லி சொன்னவங்க. அப்போ இன்றைக்கு எல்லாம் ரெடி ஆகிட்டாங்க. ஒரு ஒரு ஆக்களும் வந்திருக்காங்க. ஏற்கனவே இந்த பொடி வந்திருந்தது அன்றைக்கு. இதில் கண்டிருக்கேண்ணா, பார்ப்போம். சாரி, திருவள்ளுவருடைய வீடியோ இந்த மூடி வச்சிருக்கிறாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஓப்பன் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. பாருங்கள், திருவள்ளுவர் சிலை எல்லா டீட்டெயில்ஸும் இதில் போட்டிருக்கு. இனி இங்கே வார தமிழாக்கள் வந்து இந்த சிலையை வந்து பார்த்து கொண்டு போகலாம். பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த தொங்கல் மட்டும் கடைகள் இருக்குது. தமிழ் கடை, அங்கால தமிழ் சாப்பாடு கடைகள் இருக்குது, ரெஸ்டாரண்ட். அங்கே அந்த பக்கம் போனீங்கன்னா அந்த பக்கமும் இந்த அப்படியே சக்தி, பொன்மாலை, நியூ ஆண்டு கடைகள் எல்லாம் இருக்குது. இது வந்து பாருங்கள், இந்த யூனியன் அல்டஸ்டில் இதுக்கு மேலே வந்தீங்கன்னா வந்தோடனே மேலேயே திருவள்ளுவர் சிலை. ம் ம் எல்லாம் ரெடி ஆகிட்டாங்க. ஆக்களை காலையில் பாப்பா என்ன நடக்குது. கொஞ்சம் பேர் தான் வந்திருக்காங்க இன்றைக்கு விடியத்தானே. பாப்பா என்ன நடக்குது. வணக்கம், ரெடி ஆகிட்டீங்க? ம்
கொண்டிருக்கின்ற பலர்கள் எடுத்திருக்கின்ற இந்த விடயத்தை இப்பொழுது நீங்கள் இன்னும் சொற்ப வேளையிலே அதன் திறப்பு விழாவை காண இருக்கின்றோம். இது ஒரு சிறப்பான ஒரு ஈழத்தமிழர்களின் முன்னெடுப்பாக இந்த முன்னெடுப்பு இப்பொழுது சிறந்து விளங்கி கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே மக்கள் இப்பொழுது வந்து கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பிடப்பட்ட நேரத்தில் நிச்சயமாகவே இதன் திறப்பு விழா சிறப்பாக சிலை திறப்பு விழா இடம்பெறும் என்பதை கூறிக்கொள்கின்றோம். சற்று நேரத்தில் நீங்கள் அனைத்து விடயங்களையும் பார்க்க முடியும்.
வணக்கம். வணக்கம். எங்க வேட்டியை காணல? அவ்வளோ தொடர் இன்றைக்கு அரைவாசி என்ன கொஞ்சம் குளிர் தானே.
முல்லைமோகன் அவர்கள் இருக்கின்றார். வணக்கம் முல்லைமோகன்.
வணக்கம். வணக்கம்.
ஐயோ எப்படி இருக்கீங்க? என்ன மாதிரி வாங்களேன் இஞ்சால இருக்கா? எல்லாம் நீங்கள் பிளான் பண்ண மாதிரி போய் கொண்டிருக்கா?
ஓ ஓ சந்தோஷம்.
எல்லாம் சந்தோஷம். இன்றைக்கு பிரதம விருந்தினர்களாக யாரும் வரீனமா ஸ்பெஷலாக ஸ்டார்ட்ல இருந்து?
இந்த நகர ஸ்டட் டைரக்டர் வர இந்த பகுதிக்கான நகர விதா வந்திருக்கிறார்.
ஆ ம் ம்
அஸ்ட்ரீட் அவர்கள் வந்திருக்கிறார்கள்.
மிக திறம்பட
எல்லோரும் பிரதமர்.
ஓ எல்லாரும் வேணாம். ஓகே, நான் நல்ல காலம் மழையும் விட்டுட்டுது.
அவர்களையும் நாங்கள் நிச்சயமாக வாழ்த்திக் கொள்ள வேண்டும்.
சத்தமாக கலைங்க.
அந்த வகையிலே தான் இன்றைய இந்த அமைப்பு இருக்குது. இன்றைக்கு பார்த்தீங்க என்று சொன்னால் சுற்றி வர பார்த்தீங்கன்னா இவ்வளவு மக்கள் திரண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த டோர்ட்முண்ட் நகரசபை தலைவர், இது கலாச்சாரம் சம்பந்தமான அதிகாரிகள் என்று அவர்களும் முன் வந்து இதை நடாத்துவதற்கு முன் வந்திருக்கிறார்கள். அந்த வகையிலே தான் இன்றைய இது தமிழ் மக்களுக்கு ஒரு பெருமையான ஒரு விடயமாகவும் நாங்கள் தலைநிமிர்ந்து சொல்லக்கூடிய ஒரு விடயமாகவும் இருக்கின்றது. பார்த்தீங்கன்னா இந்த டோர்ட்முண்ட் நகரசபையை பொறுத்தளவிலே மிகப்பெரிய ஒரு உதவியை இந்த சிலை நிறுவுவதற்கு செய்திருக்கிறார்கள். அதாவது அரைவாசிக்கும் மேற்பட்ட அல்லது அரைவாசிக்கு கிட்டத்தட்டமான செலவை அவர்கள் ஏற்றுக்கொண்டிருப்பது ஒரு மிக முக்கியமான ஒரு விடயமாக நான் பார்க்கிறேன். மேலும் வேறு விடயங்கள் பற்றி
நன்றி. முல்லைமோகன், தொடர்பு.
எப்படி எப்படி இருக்கீங்க?
திருப்பி கேட்கணுமா?
நம்மள இருக்கீங்க.
இருக்கு இருக்கு.
இன்றைக்கு அப்போ நீங்களும் வந்திருக்கிறீங்க திறக்கிறது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்களே?
நிச்சயமாக.
எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? என்னடா இப்போ 40 வருஷத்துக்கு மேலே தமிழாக்கள் இங்கே வாழ்கிறோம் என்ன?
ஆமாம்,
அப்போ ஒரு தமிழாக்கள்ன்ற ஒரு அடையாளமாக திருவள்ளுவர் சிலையை வந்து இன்றைக்கு டோட்முண்டில் திறக்கிறது ஒரு சந்தோஷமான விஷயமா நான் பார்க்குறேன்.
நிச்சயம்.
உலகத்தில் எத்தனை நாட்டில் திருவள்ளுவருக்கான சிலை இருக்குன்னு தெரியாது. உலகம் பூரா தமிழாக்கள் வாழ்கிறோம். நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க?
நிச்சயமாக இது ஒரு ஜெர்மனியிலே வாழுகின்ற தமிழ் மக்களுடைய பெருமையையும் சிறப்பையும் தமிழ் மீது வைத்திருக்கின்ற பற்றுதலையும் இது காட்டுகிறது. நாங்கள் அறிந்திருக்கின்றோம், 1600களிலே திருவள்ளுவர் இங்கே அறியப்பட்டவர். நுரன்பர்க்கிலேருந்து சென்ற பாதிரிமாரெல்லாம் மொழிபெயர்த்து பல நூல்களை வெளியிட்டிருக்கிறார்கள். ஜெர்மன் மொழியிலே வெளியிட்டிருக்கின்றார்கள்.
வெளியிட்டிருக்கிறாங்க, ஜெர்மன் மொழியில் வெளியிட்டிருக்கு.
ஆமாம், வெளியிட்டிருக்கிறார்கள். எனவே இது மிகச் சிறப்பாக மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது.
ம்
இப்படியான செயற்பாடுகள் உண்மையிலே ஈடுபட்ட முக்கியமாக திருமதி சபேசன் தம்பதிகளுக்கு நான் என்னுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நிச்சயமா அவங்க இந்த ஈடுபட்டு நன்றியா. நீங்கள் இதை பாருங்க.
நன்றி.
இப்போ கொஞ்சம் ஜனங்கள் கொஞ்சம் வந்து கொண்டு இருக்குது. பார்ப்போம் என்ன நடக்கண்டு. ம் ம் வணக்கம் போஸ், எப்படி இருக்கிறீங்க?
ஓ, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நீங்கள் இப்போ உங்களோட இந்த டிடிஎஸ் வந்து இப்போ எத்தனை வருஷமாக இந்த இதில் இருக்குது? ஒரு 33 வருஷமாக இருக்குது.
33 வருஷம்.
இப்போ இன்றைக்கு நீங்கள் இந்த உங்களோட கடைக்கு கிட்ட ஒரு தமிழர் என்ற அடையாளமாக திருவள்ளுவர் சிலை வருது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, எப்படி உணர்றீங்க?
யா, நல்ல விஷயம். அது ஒரு சிலைன்றது வர்றது தமிழாக்கின்ற ஒரு அடையாளமாக வருது. அது அவர் நல்ல குணங்கள் ஒவ்வொருத்தரும் திருவள்ளுவர் மாதிரி மனநிலையில வரணும்.
உண்மையான இப்போ திருவள்ளுவர் திருக்குறளும் வந்து ஜெர்மனில் டிரான்ஸ்லேட் பண்ணி வந்து புத்தகமாக ஒரு ஜெர்மன்காரர் அவங்களே அதை செய்து கொண்டிருக்கிறாங்க.
யா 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 அது அதே மாதிரி அது மக்களுக்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டு. இந்த உலகம் ஃபுல்லாக இருக்கிற ஆட்கள் இப்போ திருவள்ளுவர் ஒரு மதம் சம்பந்தப்பட்ட ஆள் இல்லை இல்லை இல்லை
இல்லை தானே, தமிழ் மொழி மற்ற நல்ல விஷயங்களை இது செய்கிறதானே.
அதான் கொண்டாடுறது.
என்ன
அதனால நல்ல விஷயம்.
ஓகே, நன்றி. அப்போ நீங்கள் பாருங்கள்.
நன்றி. Okay okay.
இன்றைக்கு உண்மையாக ஒரு வரலாற்று பதிவாக தான் இருக்க போகுது. இது வந்து இப்போ இன்னும் ஒரு 20-25 வருஷத்துக்கு பிறகோ இல்லாட்டி 30 வருஷத்துக்கு பிறகோ வார அடுத்த ஜெனரேஷன் வந்து ஒரு பெருமைப்படக்கூடிய விஷயமாக தான் இருக்குமென்னு நான் நினைக்கிறேன். இப்போ தான் ஜனங்கள் வந்து கொண்டு இருக்கு.
எப்படியாவது உங்கள்கிட்ட நீளமான இது இருக்கு.
தான் வந்திருக்கிறாங்க. இப்போ திரு சபேசன் தம்பதியினர் நிற்கிறாங்க. தம்பி அட்டி இந்த பற கிளியோனும் தெரியும் தானே? என்ன மாதிரி ரெடி அடிக்கு இன்றைக்கு வெடிக்கணும் வேணாம்.
பன்னெண்டுக்கு படிக்கும் அடிக்கிற அடிக்கு.
அடிக்கிற அடியில் இன்றைக்கு டோட்முண்ட் கதறணும். வாங்க கொஞ்சம் உள்ளா வாங்க எல்லாருக்கும்.
Ja, wo ist Kevin? Wir sind bereit. Wo ist Kevin? Kevin hat நிக்கிறாரு.
ஓ
Kevin soll rein. Kevin muss doch reinkommen. Kevin.
அடிங்க, இங்கே இன்னொரு ஆள் வந்திருக்காரப்பா வருந்தானே, கொஞ்சம் இங்கால விடுங்க ஆளு.
So, jetzt zählen wir alle zusammen. Bei drei.
3 1 2 3.
அடிக்கிறது direkt Service, Mama.
மகிழ்ச்சியான தருணம் இது. எங்களுடைய இசை கலைஞர்கள். வணக்கம். ஓ, திருவள்ளுவருக்கு மாலை போட போறாங்க. நான் நினைக்கிறேன் இன்னொருக்கா ஏறணும் நீங்கள். கவனம் கவனம்.
சாரி சாச்சா.
Jetzt kommen wir langsam in die Halle. Gehen wir in die Halle, ein paar reden, Dankeschön reden, in die Halle.
Halle.
Gehen wir in die Halle dann, ne? Ja. Ist besser, oder? Mit Kaffee.
எவ்வளோ ஆழமா வாசிக்கிறீர்? எவ்வளோ ஆழமா வாசிக்கிறீர்? பரவாயில்ல, ஒரு வருஷம்.
3-4 வருஷம், 3 வருஷம்.
வெரி குட், தொடர்ந்து செய்.
Schaut ihn doch noch mal an. Das war so schön.
ஒரு ப்ரௌட் மூமெண்ட்.
Komm, langsam gehen. Komm, langsam gehen wir. Langsam gehen wir. Trinken Kaffee. Und dann werden die nochmal geehrt. Warte, பொன்னாடை இருக்கா? என்ன செய்ய பொன்னாடை?
எங்க சனவெல்லாம் சோகமா இருக்கு, எல்லாத்துல முகத்துலையும் சந்தோஷத்தை காணலப்பா. திருவள்ளுவர் திறந்து விடிய வெள்ளன 11 மணி என்றபடியா இன்றைக்கு சனம் வந்தது புறவு. இனி தான் வரும் சனம் இங்கே. இனி திருவள்ளுவருடைய சிலையை திறந்து வச்சாச்சு. வணக்கம் பாஸ், எப்படி இருக்கிறீங்க? என்ன மாதிரி ஃபீல் பண்ணுறீங்க? ப்ரௌட் மூமெண்ட் என்ன, சந்தோஷமா இருக்கேன்னு?
சூப்பர். இதை மாதிரி வந்து யூரோப்லேயே உலகத்திலேயே சொன்னாலும்
இப்போ உலகத்தில் இப்போ எல்லா நாட்டிலையும் மக்கள், தமிழ் மக்கள் வாழ்ந்தாலும் எல்லா நாட்டிலையும் திருவள்ளுவர் சிலை இல்லை. இப்போ தமிழர்கள்ன்ற அடையாளமாக ஒன்று ஒன்று இல்லை. அப்போ இங்கே இவங்களை அனுமதிச்சு இதை துறக்க விட்டது நல்ல விஷயம்.
கட்டாயம். அதுவும் வந்து ஒரு அவங்களோட பொது போக்குவரத்தான இடத்துல வந்து
என்ன உண்மையா? ஓ, இந்த இதில் அவங்க இந்த எங்களுக்கு இந்த அனுமதியை தந்து இதுன்றது உண்மையாக ஒரு சந்தோஷமான விஷயம். தமிழ் மக்கள் எல்லாருமே சந்தோஷப்படக்கூடிய ஒரு விஷயம் என்ன, அடுத்தடுத்த ஜெனரேஷனுக்கு இது ஒரு அடையாளமாக இருக்கும் என்ன, எங்களோட மொழி சாதிச்சிருக்கு தமிழ் மக்கள் கொஞ்சம் இப்போ இந்த ஜெனரேஷன் இவங்க சந்தோஷமான விஷயம்.
அடையாளம் இந்த இடம் டோட்முண்ட்ல இந்த இடம் திருவள்ளுவர்
நன்றியா சவேசன் அவர் இந்த தம்பதிக்கு கட்டாயம் வாழ்த்து சொல்லணும்.
சபை சென்ற முயற்சி.
இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற மக்கள் கீழே வந்து உண்மையிலேயே உங்களோட வாழ்த்துக்களை தெரிவித்தா நல்லம். ஏனெண்டா உலக காலத்துக்கு நிறைய நாடுகளில் இப்படியான ஒரு விஷயம் நடக்க இல்லை. லண்டன், பாரிஸ், கனடா மாதிரியான நாடுகளெல்லாம் நிறைய இதை விட நிறைய தமிழ் மக்கள் வாழ்ந்தாலும் மலேசியாவில் கூட இருக்கா தெரியாது, இருந்தால் எழுதுங்க. சிங்கப்பூரில் தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்குறாங்க, இல்லைன்னு இல்லை. ஆனால் திருவள்ளுவர் சிலை வந்து இலங்கையிலே எல்லா நாட்டிலையும் இருக்கோ தெரியாது, எல்லா ஏரியாவிலையும் இருக்கோ தெரியாது. ஐயா எந்தெந்த நாட்டில் வேறு எந்த நாடுகளில் இருந்தால் நீங்கள் கட்டாயம் அதை கீழே வந்து குறிப்பிடுங்க.
Ich trinke mal rein, aber mit.
நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது பாருங்கள். ஒரு மெயின் ரோட், இந்த மெயின் ரோட்டில் ஒரு சரியான சந்தியில் இப்படியான ஒரு இடத்துல இந்த இடத்த கொடுத்து இந்த ஜெர்மன் அரசாங்கம் எங்களுக்கு இந்த அனுமதியை தந்திருக்கு. இந்த டோர்ட்முண்ட் மாநகரம் எங்களுக்கு இந்த அனுமதியை தந்தது ஒரு பெரிய விஷயம். அப்படியா தொடர்ந்தும் அடுத்தடுத்த ஜெனரேஷனில் உள்ள வார மக்கள் இந்த நாட்டு சட்டத்திட்டங்களை மதித்து, இந்த நாட்டு கலாச்சாரங்கள் அதுகளை மதித்து இங்கே ஒரு பாதிப்புகளும் ஏற்படுத்தாமல் நாங்கள் தொடர்ந்தும் இங்கே அமைதியான முறையில் வாழணுமன்றது எல்லாருக்கும் தெரியும், சொல்ல தேவையில்ல. சோடிக்கெல்லாம் வச்சிருக்காங்க இங்கே. இது எங்கே போனாலும் இது இருக்கும், இல்லாத இடம் இல்லை. அடிச்சு தின்னுறாங்க பொடியமர்.
சனம் வந்து கொண்டிருக்கு இப்ப. தொடர்ந்து இந்த நிகழ்வு வந்து எங்க நடக்க போதண்டா, தமிழர் அரங்கம் என்று சொல்லி ஒரு இடம் ஒன்று இருக்கு இந்த இதுல. அதுக்குள்ள வந்து தொடர்ந்து என்னுடைய நிகழ்வு வந்து தொடர்ந்து நடக்க போகுது. அங்க வந்து இந்த பேச்சுக்கள் இதை பற்றிய விவரங்கள் எல்லாம் உங்களுக்கு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். வாங்க போய் பார்ப்போம். கம்போடியாவில் திருவள்ளுவர் சிலை இருக்காம். கம்போடியா வந்து ஒரு காலத்துல தமிழர்களோட அடையாளங்கள் இருந்த கூறப்படுது. பார்ப்போம் என்னன்னா. இதுதான் தமிழர் அரங்கம், Verein für Tamilische Künstler. இதுல பார்த்தீங்கன்னா எல்லா செட்டப்பும் இருக்கு. இங்கே கதிரையை வச்சிருந்தீங்கன்னா இருக்கும். இங்க எல்லாம் அதுக்கான ஆயத்தங்கள் எல்லாம் வடிவா செய்து வச்சிருக்கிறாங்க. பாருங்க, மேடை இருக்கு. இந்த திருவள்ளுவர் சிலை திறப்பு விழா டேட்டெல்லாம் போட்டிருக்காங்க பாருங்க.